வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மே 11 2024, 11/5/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் காலை 10 மணி 16 நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி. சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகளாக வரக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவீர்கள். வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து நல்ல ரிவ்யூ கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கூகுள் போன்ற ஆன்லைன் ப்ரமோஷனல் மீடியாவில் உங்களுக்கு நல்ல ரிவ்யூ கிடைக்கிறதுனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். படிப்பின் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். இந்த ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் புது தெம்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் விரயத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. எந்த விதமான ஆரோக்கிய கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்றது. செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு எதிரிகள் கூட நட்பாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் மற்றும் கலைத்துறை நண்பர்களுக்கு உங்களுடைய ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் மதிப்பு உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். படிக்கின்ற குழந்தைகளின் சந்தோஷமான செய்திகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரிஷப ராசி, இரண்டாம் இடத்துல சந்திரன், ராசியில குரு இருக்காரு. அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில புதிய மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் அதிகரித்தாலும் அது உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படும். செலவுகள் அபரிமிதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதுவும் எதிர்பாலின நண்பர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனஸ்தாபம் அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஏழாம் பொருத்தமா இருக்கும். தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் செலவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் நன்மைகள் அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி அல்லது ஆலோசனை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்தில் குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. உங்களுடைய வியாபாரத்துக்காக முதலீடு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, ராசியில சந்திரன் இருக்கிறது மன தைரியத்தை தரக்கூடிய வகையில செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய யோகமான நாள். மனோதிடம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால செவ்வாய் சந்திரன் பார்வை சந்திர மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் உங்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருவதற்குண்டான யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் ஆசையும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்க வகையில் அல்லது மேல் அதிகாரிகள் வகையில் அல்லது உங்களுடைய கம்பெனி மேனேஜ்மெண்ட் வகையில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரித்து உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய யோகமான நாள். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க, தங்க நகைகள் வாங்குவீங்க, பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வீங்க. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் தெம்பும் உற்சாகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த உற்சாகம் வெளியிலேருந்து வராது, உங்களுக்குள்ளேருந்து வரும். உங்களுடைய உற்சாகம் அடுத்தவர்களுக்கு கொடுத்து அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்துவீர்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். சிலருக்கு தங்க நகை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய அரசு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வண்டி வாகன வகையில சேர்க்கை ஏற்படுறதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இன்று சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க இத்தனை நாளாக லோன் அப்ளிகேஷன் கொடுத்து கிடைக்காம இருந்ததுன்னா, பாராமுகமா இருந்ததுன்னா, இன்னைக்கு எல்லாம் ஓவர் ஃபோன் கால் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். கடகராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. விரயாதிபதி புதன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுய தொழில் செய்பவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த செலவுகள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் அல்லது வெளியூர் சம்பந்தப்பட்ட தொடர்புகளுக்காக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிக்குண்டான முயற்சிகளில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில, அரசு அதிகாரிகள் வகையில, அரசு நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் அல்லது அரசுக்கு செலுத்த வேண்டிய டெபாசிட்காக இன்னைக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை. சில சமயம் கடன் வாங்கியாவது இந்த டெபாசிட் கட்டுற மாதிரி இருக்கு. உங்களுடைய GST அல்லது இன்கம் டேக்ஸ் நிலுவைத் தொகைகளை சரியாக செலுத்துவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. இல்லாட்டி செலவுகள் ஜாஸ்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்துக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அதாவது உங்களுடைய பெருமைக்காக, அடுத்தவங்க உங்களை பாராட்டணும் அப்படிங்கிற அந்த படாடோபத்திற்காக செலவுகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். ஆனால் அதே சமயம் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோக ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. பட் இருந்தாலும் அந்த வருமானத்தினால் நஷ்டத்தை ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செலவுகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் கூட உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் அந்த பண வரவுக்காக உங்களை அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதாவது வெளியூருக்கு போகணும் இல்லை வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டிராவல் சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆதாயம் ஏற்படுமா ஏற்படாதாங்கிறத உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிப்பதற்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களுக்காக கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். இத்தனை நாளா குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் உங்க வார்த்தையே உங்களுக்கு எதிராக இருந்தது. ஆனா இப்போ குடும்பஸ்தானாதிபதியான புதன், லாபஸ்தானாதிபதியான புதன் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி சூரியனோட இணைஞ்சிட்டாரு. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, அதே சமயம் லாபஸ்தானத்துல சந்திரன். அதனால உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன வரவும் பண வரவும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது தேவையில்லாம சில நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண விஷயம் மட்டும் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்திட்டு இருக்கு. என்ன பணம் வந்து என்ன பிரயோஜனம், பணம் பத்த மாட்டேங்குதுங்கிற ஒரே புலம்பல் தான் உங்ககிட்ட இருக்கு. அதனால புலம்பல்களை குறைக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு கௌரவம் அல்லது மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அரசு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில படிப்பினைகளை கற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க தப்பா பண்ணுவீங்க, அது உங்க குடும்பத்துல உங்க அப்பாவோ இல்ல அப்பா வழி சொந்தம் யாரோ ஒருத்தர், சித்தப்பாவோ பெரியப்பாவோ இல்ல உங்களுடைய அத்தையோ யாரோ ஒருத்தர் உங்களை கடிந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்துல பாதிப்பு வராது. ஆனா அந்த கடிந்து பேசுறதுனால சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் வரும். முன்கோபத்தை கிளறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கன்னி ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் 9ஆம் இடத்துல குரு, தசமஸ்தானத்துல சந்திரன், உங்களிடம் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சுக அதிகரிப்பு ஏற்படுறதுனால குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள், தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலுக்குண்டான முதலீடுகளுக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழி உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வீடு, மனை அல்லது பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. அது சம்பந்தமா ஏதாவது எண்ண ஓட்டம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதுசா இடம் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்ககிட்ட இத்தனை நாள் இருந்த குழப்பம் இப்ப இருக்காது. எதிரிகள்கிட்ட கூட அன்பு பாராட்டி பேசுவீர்கள். ஆனா உங்ககிட்ட எல்லாருமே கொஞ்சம் கோபமா பேசுவாங்க. இதுவும் 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல நீங்க என்னதான் அனுசரிச்சு போனாலும் உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவாங்க. அதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களுக்குள் இருந்து வந்த பிரிவினைகள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதுவும் குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை உங்கள் வேலை விஷயமா உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மன வருத்தம் இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்து அந்த மன வருத்தத்தை களைவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதே சமயம் வார்த்தை விரயங்கள் ஏற்படும் அல்லது பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி 9ஆம் இடத்துல தசமஸ்தானாதிபதி இருக்கிறதுனால தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள், அதுவும் குறிப்பா முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், புதுசா வியாபாரம் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய பெருமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை குறைகின்ற சந்தோஷகரமான நாள். கடன் அடைச்சு நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இவங்க மட்டும்தான் இப்போதைக்கு நல்ல நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லக்கூடிய வகையில் இத்தனை நாளாக கலங்கிட்டு இருந்தவங்க இப்ப கலக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை, பண வருமானம் அதிகரித்தல், குடும்ப சந்தோஷம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தேவையான பண வரவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வேலை ரீதியாக சில கடின முயற்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு மரியாதை கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படுறதுனால உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இருக்கிற அக்கறை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காமிக்கிறது இல்லைங்கிற ஒரு வருத்தம் குடும்பத்தில் இருக்கு. கணவன் மனைவி ஈகோ கிளாஷ் அதிகமாக இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் ஈகோ கிளாஷ் தான் இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. முன் கோபத்தை குறைப்பது, வார்த்தைகளில் அந்த கோபத்தை காண்பிக்காமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதனால சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்தை வெளியாள்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்றது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக அந்த எதிரிகள் அல்லது குடும்பத்துக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்களை தள்ளி வைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஏன்னா குழந்தைகள் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆதாயம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவுபூர்வமான சிந்தனை வெளிப்படுகின்ற யோகம் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில, வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த வாங்கக்கூடிய யோசனைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அந்த வெளியூர் பிரயாணங்களில் சற்று கவனமாக இருக்கணும். பொருட்களின் மீதும் வார்த்தைகளின் மீதும் பண விரயங்களின் மீதும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். மன அழுத்தம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பிபி டென்ஷன்லாம் அதிகரிக்கிறதுக்கு, மென்டல் ஸ்ட்ரெஸ், இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் இப்போ அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக அல்லது உங்கள் பேச்சுக்கு எதிராக குடும்பத்தினர் செயல்படுறாங்க. அதனால உங்களுடைய ஸ்டாண்டை புரிய வைக்கணுங்கிறதுக்காக நிறைய பேசுவீங்க. வார்த்தை விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குறிப்பா கடந்த காலத்துல தொடர்பில் இருந்த நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவுகளின் மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கடந்த காலத்துல உங்க உடம்புல இருந்த வியாதிகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகரித்தல் அல்லது அஜீரண கோளாறு, பித்தம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் உதவியை கொண்டு பதவி உயர்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த பதவி உயர்வுக்காக போராட்டம் நடந்துட்டு இருந்தது, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுடைய சக பணியாளர்களின் உதவியை கொண்டு அந்த போராட்டத்தில், அந்த பேச்சுவார்த்தையில் வெற்றி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். 9ஆம் வீட்டு அதிபதியான பாக்யாதிபதியான சூரியன் உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்று கிடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான நேரம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண நிச்சயதார்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகளும் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தேய்பிறை சந்திரனா இருந்தா சிக்கல், குழப்பம், மன தடுமாற்றம் ஏற்படும். வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு செவ்வாயோட பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது போலீஸ் கேஸுன்னு போனீங்கன்னா கூட, இல்லை ரோட்ல போகும்போது இன்சூரன்ஸ் இல்லை, இல்லை லைசன்ஸ் இல்லைன்ட்டு போலீஸ் பிடிச்சா கூட உங்களை மட்டும் விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு ரீசன்ல அவங்களும் மறந்து போயிடுவாங்க. உங்களுக்கு அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி செயல்படுவார்கள். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அரசாங்க எதிர்ப்புகள் வலுத்துட்டு இருந்தது. அந்த வலுவிழந்து போகிறதுக்கு உண்டான நேரம். அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குழந்தைகளை பற்றிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய, கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவ உதவியின் மூலமாக சிக்கல்கள் தீரும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்ப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் வீட்டு அதிபதி 3ல மறைஞ்சிருக்காரு சூரியனோட சேர்ந்து, அதுவும் சனியின் பார்வையில. அதனால குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் செயல்பாடுகளில் ஒரு மந்தத்தன்மை இருந்தாலும் அது நஷ்டத்தை ஏற்படுத்தாது, லாபத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கிறதுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா இது எல்லாமே உங்களுடைய பிடிவாத குணத்தினால மாறாம இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. பிடிவாத குணத்தை விடுப்பது நல்லது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ இல்லை வாழ்க்கை துணையோ இல்லை கணவரோ மனைவியோ யார் சொன்னாலும் சரி, அவங்க சொல்றதுல இருக்கிற நியாயத்தை பாருங்க. அவங்க கிட்ட இப்ப நல்ல நேரம் அவங்களுக்கு. அதனால அவர்கள் சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அவங்க சொல்லிட்டாங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக எதிர்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் அல்லது பெரிய ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் அமௌண்ட் இருந்ததுன்னா கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வரணும், இல்லை கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸஸாக செலுத்திட்டீங்கன்னா அது உங்கள் கைக்கு திரும்ப வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார செழிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசாங்க அதிகாரிகளிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருங்க. அதே சமயம் தந்தையுடனும் மன வேற்றுமைகளை களைவது நல்லது. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக நிதானமாக பேசுங்க. மரியாதை இல்லாமல் பேசிடாதீங்க. அது உங்க குடும்பத்துக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா வீடு சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போறது, இல்லாட்டி உங்க வீட்டுல ஏதாவது பராமரிப்பு செலவு ஏற்படுத்துறதுலாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு கையிருப்புகளையும் கரையும் செலவுகள் ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், 3ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராசியில செவ்வாய், ராகு, விரயஸ்தானத்துல சனி. அதனால செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கறதுக்குண்டான தீர்றதுக்குண்டான நேரம் வந்து விட்டது. உங்க உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் சரி, அதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க போறது. அதனால மன நிம்மதி ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அரசாங்க பாக்கிகள் வசூலாகும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது புதுசாக வியாபாரம் துவங்கலாம், ஏதாவது ஒரு சின்னதாக கைத்தொழில் பண்ணலாம், ஏதாவது ஹோம்மேட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றகரமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயத்துல இருந்த சுணக்கங்கள் விலகுவதற்குண்டான நேரம், வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் வீட்டில் இருக்கிற வயசானவங்க, வாழ்க்கை துணை, உங்கள் பெற்றோர் இவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடம்புல அசதி இருக்கு, உடம்புல ஏதோ அசௌகரியம் இருக்குன்னா அந்த அசதி அசௌகரியம் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான நேரம். இதன் மூலமாக உங்களுடைய உடலில் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீட்டில் இருக்கிற சில பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். அதாவது தண்ட விரயத்தை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் சப்போர்ட் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறப்புகள், அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி இப்படி எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உறவுகள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு ஆதாயத்தை தரக்கூடிய பணவரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.